மல்லிகை பூ வாசம் முன்னை குள்ளுகின்றது எது வஞ்சு மெத்தை முல்லை போலை குத்துகின்றது நெஞ்சுக்குள்ளே ராட்டினங்கள் சுற்றுகின்றது அந்த சத்தம் கேட்டு மத்தலங்கள் கொட்டுகின்றது கண்ணே உன் முந்தானை காதல் வலையா உன் பார்வைக் குற்றால சாரல் மழையா அன்பே உன் ராஜாங்கம் எந்த மடியா நீ மீட்டும் புன்பீரை எந்த இடையா இதயம் நழுவுதடி உயிரும் குதடி உன்னோடுதான் ஆரிசகாரினி நிசா ஆ நெஞ்சுக்குள்ளோடு ஓடுதடி சின்ன சின்ன மின்னல் வேடி பஞ்சுக்குள் தீயை போல பற்றி கொள்ளு கண்மணி சொல்லாமலே யார் பார்த்தது கண்ணுக்குள்ளே உந்தன் மூகம் மொட்டி கொண்டது சுக சொப்பனங்கள் என்னை வந்து சுற்றி கொண்டது என்னை விட்டு தென்றல் கொஞ்சம் தள்ளி சென்றது நான் உந்தன் பேரை சொன்ன போது அள்ளி கொண்டது என் நாடும் இணைத்து வில்லோடு அம்பாக என்னை இணைத்து சொல்லாத சந்தோஷ யுத்தம் நடத்து உலக அதிசயத்தில் ஒன்று கூடியது நம் காதலா பணி சகாரி சா ஆ நெஞ்சுக்குள்ளோடுதடி சின்ன சின்ன விண்ணல் வேடி பஞ்சுக்குள் தீயை போல பற்றி கொள்ளு கண்வடி சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதா பூ பூத்தது மழை சுடுகின்றது அடியது காதலா தீ குளிர்கின்றது அடியது காதலா இந்த மாற்றங்களும் நாளே உருவானதா சொல்லாமலே யார் பார்த்தது